அரசியல் கண்டிப்பாக பேசணும். நம்மை தலைப்படுத்த எதிரி என்ன ஆயுதம் எடுத்தானோ அதே ஆயுதத்தை கொண்டு தான் அவனை வீழ்த்தவும் நம்மை விடுதலை செய்யவும் விடுதலைப்படுத்திக் கொள்ளவும் முடியும். சாதி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொண்டு இத்தனை வருஷமாக நம்மை தலைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே சாதி என்னும் ஆயுதம் கொண்டு தான் எதிரியையும் நாம் வீழ்த்த முடியும், நம்மாலும் ஜெயிக்க முடியும். இங்கே அண்ணமார்னு சொன்ன மாதிரி யுத்த களத்தில் நின்றுட்டுருக்குறோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்படி தெரியலை. யுத்த களத்தில் நிராயுத பாணியாக நிற்பது சிறந்த செயலா அப்படின்னா இல்லை.
அப்படின்னா இது
ஐயா ஏன் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னா, அவர் அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக ஒரு மாதிரி நின்னார். அவர் தனிப்பட்ட ஒரு சமூகத்திற்கான அரசியலும் அவர் பண்ணலை. இனியும் அரசியலை நாம் தவிர்க்க முடியாது.
52ல்
தேசிய இனங்களில் எப்போதுமே வலுவான தலைமைகள் உருவாவதை எந்த ஆட்சியாளர்களும் விரும்புவது இல்லை. இமானுவேல் சேகரன் கொல்லப்படுகிறார், முத்துராமலிங்க தேவர் அரசியலில் வீழ்த்தப்படுகிறார். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ஆக இங்கே
அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் நம் கைக்கு வருவது வரை இந்த சூழல் தான் நிலவனமா என்னைக்கு நம்ம அரசியலை நோக்கி நகர போகிறோம்?
போகிறது இல்லை.
இது திட்டமிட்டு திராவிட அரசுகள் உருவாக்கி கொடுத்துருக்கிற ஒரு ஆடுகளம்.
இன்னைக்கு இந்த பேனர்
அந்த ஆடுகளத்தில் நம்ம என்ன ஆட்டம் ஆடணும், என்ன ஆயுதத்தை வச்சு நம்ம சண்டை போடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு திராவிட கட்சிகள் தான் தீர்மானித்து நம்மளை இந்த களத்தில் நிற்க வச்சிருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எனும் இந்த மல்லர்குடி நீண்ட நெடிய வரலாறு கொண்டது.
அதனால நமக்கு தெரியும்,
இந்த சமூகத்திற்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, ஒரு மரபு இருக்குது. அது இந்த மக்களையும் மண்ணையும் காக்கக்கூடிய மரபு. இதை எந்த சமூகம் மறுக்க முடியாத உண்மை. இது யுத்த களத்தில் அரசியல் எனும் ஆயுதத்தை தூக்கி இந்த தமிழ் இனம் இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விஜயநகர ஆட்சிக்கு எதிராக என்னைக்கு அரசியல் ஆயுதத்தை தூக்குதோ அன்னைக்கு அது யுத்த களம்.
யோசிக்கணும். மண்ணுக்கும்
அது வரைக்கும் அது சாதி சண்டை மைதானம் தான். இனி நம்ம தான் முடிவு.
எமது தலைவன் மேதகு பிரபாகரன் வாழ்ந்த கிழக்கு திசை நோக்கி வணங்குகிறேன். மானுட உரிமை போராளி இம்மானுவேல் சேகரனார் நூற்றாண்டு விழா இரண்டாவது நிகழ்ச்சி இது. இதை சிறப்பாக ஒருங்கிணைத்த சகோதரர் தமிழ்மாறன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திய அண்ணன் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும், நான் இங்கு நிற்பதற்கு முதல் காரணமான கணவர் மாமா சந்திரகாந்த் அவர்களுக்கும், இங்கு வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசினாங்க, பேசாத விஷயத்தை பேசணும். அரசியல் கண்டிப்பாக பேசணும். நம்மை தலைப்படுத்த எதிரி என்ன ஆயுதம் எடுத்தானோ அதே ஆயுதத்தை கொண்டு தான் அவனை வீழ்த்தவும் நம்மை விடுதலை செய்யவும் விடுதலைப்படுத்திக் கொள்ளவும் முடியும். சாதி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொண்டு இத்தனை வருஷமாக நம்மை தலைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதே சாதி என்னும் ஆயுதம் கொண்டு தான் எதிரியையும் நாம் வீழ்த்த முடியும், நம்மாலும் ஜெயிக்க முடியும். இங்கே அண்ணமார்னு சொன்ன மாதிரி யுத்த களத்தில் நின்றுட்டுருக்குறோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்படி தெரியலை. யுத்த களத்தில் நிராயுத பாணியாக நிற்பது சிறந்த செயலா அப்படின்னா இல்லை. இது இப்போது நம்ம மானுட உரிமை போராளி ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலையிலிருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஐயா ஏன் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னா, அவர் அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருமாறி நின்னார். அவர் தனிப்பட்ட ஒரு சமூகத்திற்கான அரசியலும் அவர் பண்ணலை. 52 1952 அனைவருக்கும் தேர்தலில் வாக்குரிமை உறுதி செய்யப்படுது. அதற்கு பின்பு ஐயாவுடைய தீவிர அரசியல் அங்கே இருக்கக்கூடிய ஆரிய அரசுகளையும் சரி திராவிட அரசுகளையும் அச்சமூட்டுது. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிறது போல ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை உளவுத்துறையும் அன்றைக்கு ஆட்சியிலிருந்த ஆரிய தேசியமும் தெளிவாக திட்டமிட்டு உளவுத்துறையுடைய செயல்பாட்டின் மூலமாக சில காரியங்கள் நடந்தேறுது. இதில் என் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம் நான் சொல்ல போகிற விஷயத்தில். ஆனால் ஏதாவது ஒரு சூழலை நாம் அரசியலை தெளிவாக பேசியே ஆகணும். இனியும் அரசியலை நாம் தவிர்க்க முடியாது. தேசிய இனங்களில் எப்போதுமே வலுவான தலைமைகள் உருவாவதை எந்த ஆட்சியாளர்களும் விரும்புவது இல்லை. இம்மானுவேல் சேகரன் கொல்லப்படுகிறார், முத்துராமலிங்க தேவர் அரசியலில் வீழ்த்தப்படுகிறார். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆக இங்கே எந்த சாதிக்கும் எந்த சாதியும் முழுமையான எதிரி கிடையாது. அதனால் யுத்த களத்தில் நிற்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. திராவிட அரசும் இந்த தேசிய அரசும் உருவாக்கி வச்சிருக்கிற சாதி சண்டை மைதானத்தில் நின்று அட்டகத்தி வச்சு நம்ம சண்டை போட்டுட்ருக்கிறோம். அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம் நம் கைக்கு வருவது வரை இந்த சூழல் தான் நிலவணுமா? என்னைக்கு நம்ம அரசியலை நோக்கி நகர போகிறோம்? இன்றைக்கி இந்த பேனரில் இருக்கக்கூடிய ஐயா இம்மானுவேல் சேகரனும் சரி, ஐயா எஸ்ஜி முருகனும் சரி, இரண்டு பேருமே தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமைகள். அதனால படுகொலை செய்யப்படுறாங்க. அப்போ நம்ம எங்கேருந்து நம்ம ஜெயிக்கணும்? ஜாதியால் வீழ்த்தப்பட்ட ஜாதியால் ஜெயிக்கணும், அரசியலால் வீழ்த்தப்படுற அரசியலால் தான் ஜெயிக்க முடியும். நமக்கான ஆயுதம் அரசியல் மட்டுமே. அது குறிப்பிட்ட தனிநபர்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறதுனாலேயோ, குறிப்பிட்ட சாதிகள் மீது வன்மத்தை நம்ம தொடர்றதுனாலேயோ அரசியலில் ஜெயிக்க போகிறது இல்லை. இது திட்டமிட்டு திராவிட அரசுகள் உருவாக்கி கொடுத்துருக்கிற ஒரு ஆடுகளம். அந்த ஆடுகளத்தில் நம்ம என்ன ஆட்டம் ஆடணும், என்ன ஆயுதத்தை வச்சு நம்ம சண்டை போடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு திராவிட கட்சிகள் தான் தீர்மானித்து நம்மளை அந்த களத்தில் நிற்க வச்சிருக்கிறாங்க. அதனால் நம்ம தெளிவாக சிந்திக்கணும். நமக்கு இலக்கு எது அப்படின்னா கண்டிப்பாக அது ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரம் இல்லாததுனால தான் இன்னைக்கும் நம்ம கோரிக்கை வச்சுட்டு இருக்கிற இடத்துல இருக்கிறோம். சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனுடைய அவருடைய மறைவு 66 வருஷம் ஆகுது. இன்னும் நம்ம மணிமண்டபத்துக்கும் அரசு விழாவுக்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஐயா நமக்கு விட்டு சென்றது நான் புரிந்து கொண்டது, அவர் எந்த அரசியலை இந்த சமூகத்திற்காக முன்னெடுத்தாரோ அந்த அரசியலை நாம் இதுவரைக்கும் எடுக்கலையோ அப்படிங்கிறது நான் ஐயப்படுறேன். அதனால் திராவிட சூழ்ச்சிக்கு பலியாகாம இந்த இன்னொன்று தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எனும் இந்த மல்லர்குடி நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. இந்த சமூகத்திற்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, ஒரு மரபு இருக்குது. அது இந்த மக்களையும் மண்ணையும் காக்கக்கூடிய மரபு. இதை எந்த சமூகம் மறுக்க முடியாத உண்மை இது. இப்போ இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆட்சி புரிஞ்சால் மட்டும்தான், அதாவது அரசியல் ஜெயிச்சா மட்டும்தான் இதெல்லாமே சாத்தியப்படும். அதனால் இந்த நூற்றாண்டு விழாவின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அரசியலை இளைஞர்கள் சிந்திக்கணும், யோசிக்கணும். யுத்த களத்தில் அரசியல் எனும் ஆயுதத்தை தூக்கி இந்த தமிழ் இனம் இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விஜயநகர ஆட்சிக்கு எதிராக என்னைக்கு அரசியல் ஆயுதத்தை தூக்குதோ அன்னைக்கு அது யுத்த களம். அது வரைக்கும் அது சாதி சண்டை மைதானம் தான். இனி நம்ம தான் முடிவு பண்ணணும், சாதி சண்டை மைதானத்தில் என்ன அட்டக்கத்தியை சுத்த போகிறோமோ, அரசியல் ஆயுதத்தை எடுத்து யுத்த களத்தில் ஜெயிக்க போகிறோமோ அப்படிங்கிறது. யுத்த களத்தில் ஜெயிப்போம். அதற்கு அனைத்து கட்சிகள் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, இருக்க உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அமைப்பாக இங்கே ஏற்கனவே ஒரு அண்ணன் பேசுகிற மாதிரி அமைப்பாக திரளுங்கள், உங்களுக்கான அமைப்புகளை வலுப்படுத்துங்கள். வலுப்படுத்துனீங்க அப்படின்னா எந்த இடத்துல எந்த ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நாம் உள்ளரங்கத்தில் நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். பொது வெளியில் சில விஷயங்கள் தான் பேச முடியும். அடித்தா திருப்பி அடிப்போங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அடி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து தொடர்ந்து இவ்வளோ நேரம் ஆகி உங்கள் தொடர்ந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உயிர் மண்ணுக்கு, உடல் தமிழுக்கு, இதை உறக்கச் சொல்வோம் உலகிற்கு. நன்றி.